தயவு செய்து இருங்க, அந்த லாரியெல்லாம் போட்டு நம்ம வண்டி எடுங்க, விளம்பர வண்டி எடுங்க.
மாடு எல்லாமே இடது புறம் வச்சுக்கோங்க. வாகனம் வந்துருங்க, அப்படியே வாங்கினேன். வாகனம் வலது புறம் வந்துகிட்டே இருங்க. மாடு பூட்டுறவங்க இடது புறமா வச்சு பூட்டுங்க. நல்லா விலகி நில்லுங்க. ரோட்ல நிற்கிறவங்க மாடை போடுங்க. பின்னாடி போக்குவரத்து நிப்பாட்டியாச்சு, மாடை போடுங்க. திரு சரவணசேகர் மனோகரன் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய நெருக்குப்பா மாமா அவர்கள் ரெண்டு வருவாங்க. இப்ப ஏன் அந்த ஆட்டு போய் எதுக்குள்ள வந்த நீ பைக்காருக்கு டி என் ஐம்பத்தஞ்சு இருபத்தாறு.
லாரி கிடக்கு, சாரதிகள் மாடு
பைக்கை அனுமதிக்காதீங்க, பைக்கை மறிங்க. பைக்கு போச்சுன்னா பந்தயம் கெட்டு போயிடும். நடுநாடு சிறிய மாட்டின் உரிமையாளர்கள் தங்களது பெயர்களை விழா மேடையிலே பதிவு செய்ய அழைக்கின்றோம்.
இரண்டாவதாக விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் கரிக்கடை மெம்பர் மானீஸ்வரர் S K K G F நண்பர்கள். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் ஏழு வண்டிகள் வருதுனே. மூன்றாவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar Pambarampatti S K T Guna அவர்கள். நான்காவதாக தற்பொழுது நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரை. ஐந்தாவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் வரம்பு. ஆறாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஐயா இணைந்து மொத்தம் ஏழு வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டில் ஏழு வண்டிகள். வேகத்தட கவனம் போட்டுக்கார் லேசா. முதலாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டுச்சேரி பிரபஞ்சன் அம்பலம் காரைக்குடி கருப்பண்ணன். தற்பொழுது இரண்டாவதாக விருதுநகர் மாவட்டம் Virudhunagar Karikkadai member Mariswaran S K R K G F brother Selvanendal A N R Sundararajan சேர்வைகாரன் நினைவாக. மூன்றாவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar Vambarampatti S K T Guna. தற்பொழுது நான்காவதாக நாட்டுச்சேரி பிரபஞ்சன் அம்பலம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து.
ஆ மெதுவா மெதுவா கொஞ்சம் மெதுவாக போய்க்க. போய் அப்படியே போய்.
ஏதோ அட்வான்ஸ் இருக்கேன். போய்க்க போய்க்க
அப்படியே போயிருங்க. பைக்கெல்லாம் இடைஞ்சூர் இல்லாம அதே மாதிரி போங்க. வீடியோ நல்லா அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க. போட்டு கார் லேசா போங்க. வீடியோ அட்வான்ஸ் வைங்க. அவங்க எப்ப மாடு மாறுவாங்க அட்வான்ஸ் வச்சு எடுங்க நல்லா. முதலாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாங்குடி மணி அஜித். இரண்டாவதாக விருதுநகர் மாவட்டம் Karikkadai member Mariswaran S K R K G F brother Selvanendal A N R Sundararajan சேவைகாரன் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிப்பட்டி முருகன் சரவணன். மாடு பிடிக்கிறா. வீடியோ அட்வான்ஸ் வாங்க. கார் லேசா போங்க. கார் லேசா போனேன். பைக் போங்க, பைக் போங்க முன்னாடி. டி புதுப்பட்டியா கே புதுப்பட்டியா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? தற்பொழுது மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம். முதமாடு மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி. முதமாடு பைக்கு நல்லா அட்வான்ஸ் வாங்க. அப்படியே உங்களுக்கு என்ன பைக் இங்க வாங்க, முன்னாடி வாங்க.
போய்க்க
வீடியோ தவிர இங்க யாரும் வரக்கூடாது, பாட்டுக்கு இடையூறு இருக்கக்கூடாது. பைக் முன்னாடி வந்துருங்க. முதலாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன்.
போய்க்க போய்க்க.
தற்பொழுது இரண்டாவதாக நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரஜன்யாஸ்ரீ. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar Vambarampatti S K T Guna. நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் சிங்கவனம் ஐயா. ஐந்தாவதாக விருதுநகர் கறிக்கடை மெம்பர். கார்போங்க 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 லேசா மாடு வருது. கார் லேசா போட்டோம். வீடியோ கொஞ்சம் முன்னாடி வாங்க. மதமாடு மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாங்குடி மணி அஜித். இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் தேர்வு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ.
ஆ கொஞ்சம் போய்க்கலாம்.
மூன்றாவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar Vambarampatti S K T Guna. ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti K S P Ganapathi Malayanai என்கிற மாதா.
கொஞ்சம் போய் கொஞ்சம் போய்க்கிங்க.
பைக் வாங்க அண்ணே, பைக் இங்க வரையில என்ன சொல்றீங்க? காவல்துறை வரத்துல முன்னாடி சொல்லுங்க. உங்களுக்கு முன்னாடி போறேன்னு சொல்றதை கொடுத்துட்டேன். போறேன் முன்னாடி இவ்வளவு நேரம் பைக் வரணும், முன்னாடி போங்க. இவ்வளவு நேரம் பஸ் ஒதுக்கிங்க. பஸ் கடை கவனம், சாரதிகள் பஸ் கிடக்கு. பைக் போயா மரியாதை சொல்ல கேட்கணும். அப்புறம் மைக்கில் நான் கெட்டதனமா சொல்லுவேன். போறோம் முன்னாடி. மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா விருதுநகர் மாவட்டமா? பதினெட்டாம் குடி மணியா, கம்பத்தல் எடினா, சிங்கிலிபட்டி முருகனா, கே புதுப்பட்டி Ganapathi யா, Kottaiyur கணேசனா? நீண்ட நெடிய போராட்டங்கள். அந்த பஸ் ஒதுக்குங்க, அங்கே முன்னாடி வர பஸ் ஒதுக்குங்க. சாரதிகள் கவனம், பஸ் கிடக்கு. கார் போங்க, கார் போங்க, வீடியோ வாங்க, கார் போங்க, வீடியோ வாங்க. முதமாடு மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை ஒன்றியம் நாட்டுச்சேரி பிரபஞ்சன் அம்பலம், காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. மூன்றாவதாக விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் மெம்பர் கறிக்கடை member Mareeswaran, S K R K G F நண்பர்கள் செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக. நான்காவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar, Vambarampatti S K T Guna.
போய்க்கிறேன் போய்க்க.
நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், சிங்கவரம் ஐயா இணைந்து.
வேணாம் வேணாம்.
ஏழு வண்டியில ஐந்து வண்டிகள் தனியா. வேகத்தோட கவனம் சாரதிகள் வளைவு, வேகத்தோட கவனம்.
போய்க்க போய்க்க.
நல்லா அட்வான்ஸா வேகத்தோட வீடியோ கவனமா வந்துருங்க. ரெண்டு நாலு அஞ்சு ஆறு பத்து என்ன ரெண்டு பேரும் சேர்த்துக்க வேண்டிய பத்து பேரா. மொதமாடு மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். இரண்டாவது நகர் கறிக்கடை member Mareeswaran, S K R K G F நண்பர்கள் செல்வநேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேவைகாரர் நினைவாக. மூன்றாவதாக K Pudupatti K Amba Meenikanda S S R Nandakumar, Vambarampatti S K T Guna. தற்பொழுது நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், சிங்கவனம் ஐயா இணைந்து. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா கல்லல் சமுதாய நலச்சங்கத்தின் சார்பாக நடத்தப்படுகிற இரண்டாவது ஆண்டு மாபெரும் வெள்ளி தார்க்கம்புக்கான பந்தய விழா.
முதமாடு மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி மணி அஜித். தற்பொழுது இரண்டாவதாக நாட்டிச்சேரி பிரபஞ்ச அம்பலம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்ந்த நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்தை சார்ந்த லெனின். மூன்றாவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R மோகன் சாமிக்குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து. ஏழு வண்டியில ஐந்து வண்டிகள் தனியா. தற்பொழுது நடுமாடு பொடி தாண்டிட்டான். முதமாடு மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். இரண்டாவதாக நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் காரைக்குடி கருப்பண்ணன் தேர்வு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. தற்பொழுது மூன்றாவதாக விருதுநகர் கறிக்கடை வெல்டர் மாரியப்பன்
போய்க்க போய்க்க போய்க்க
நண்பர்கள் செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வகாரன் நினைவாக. நான்காவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar Ombarampatti S K T Guna. ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து. அற்புதமான ஓட்டு. மரம் மரம் கவனம், சிங்கிள் வெட்டி முருகனே மரம் வளைவுல புளிய மரம் வளைவு கவனமா வரணும். புளிய மரம் வளைவு கவனம். பஸ் பஸ் ஒதுக்குங்க. வளைவுல பத்து கிடக்கானே பதினெட்டாம் கோடி மணி அண்ணே லெனின் அண்ணே சிங்கிலிப்பட்டி முருகண்ணே வளைவுல பத்து கிடக்கு கவனம். மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபால கார்பமலேசா வீடியோ வாங்க. மாடு கூட வருது.
போய்க்க போய்க்கிட்டா போய்க்கிட்டா.
இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை ஒன்றியம் நாட்டுச்சேரி பிரபஞ்ச அம்பலம். பஸ் அடுத்து ஒரு பஸ் கிடக்குனே.
மெதுவா மெதுவா மெதுவாத்தா மெதுவாத்தா.
சாரதிகள் வரிசையில பஸ் கிட கவனமாக வாங்க.
மூன்றாவதாக தற்பொழுது K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar Vambarampatti S K T Guna அவர்களுடைய மாடு. நான்காவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். நம்ம வண்டி ஓரங்கட்டின எதுலையா ஒரு இடம் மாதிரி டக்குனு போய் சுத்திடு, போய் சுத்து, போய் சுத்து, டிரைவர் சுத்திடு. அங்கிட்டே நிப்பாட்டணும் கொடிக்கு முன்னாடியே. பச்சை கொடி எல்லாரும் வரிசை வாங்க, பச்சை கொடியில வரிசை வாங்க.
போய்க்க போய் தா வெளியே சுற்றணும் தான்.
போயிரு போயிரு, பையன் ஓட்டிட்டே போயிரு.
எல்லாம் சுற்ற போகிறாங்க, பார்த்து சுற்றிக்க.
ஸ்லோ பண்ணக்கூடாது, மாடு திரும்புறதா
பொறுமையாக சுற்று, எல்லாம் சுற்ற விட்டு சுற்று.
தள்ளிக்கங்க. போ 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 போ, போயிருன்னு டக்குன்னு பொத்துக்கிட்டு பையன். ஆ அவ்வளவுதான்,
தா ஓட்டுவாங்க இப்போ, ஒரு ஓட்டு ஓட்டுவாங்க முன்னாடி மாட்டுக்கு.
போகட்டும். தள்ளிக்க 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 தம்பிதான் நின்னுக்கங்க, உள்ள மாட்டிக்கிறா நின்னுங்கயா. ஏய் நின்னுங்க, பச்சை கொடி தாண்டியா நின்னுக்கங்க. ஏய் அட வெளியில நிக்க சொல்லு, நிக்க சொல்லு. தற்பொழுது முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை ஒன்றியம் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம்.
தா நல்லா சைடு, இந்த சைடில் சைடில் சைடு முன்னாடி விட்டுருமா?
வரத்து ஓட்டிக்கிறீங்க எல்லாரும் நல்லா.
தா இருங்க தா, இருங்க
சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டம் அதுக்கப்புறம் மாடு கவனம் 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 கவனம். எதிர்த்தாப்புல மாடு கவனம்.
தா, விடுங்க தா, விடுங்க தா, விடுங்க தா, விடுங்க தா, விடுங்க தா. ஓரம் கட்டுங்க தா, ஓரம் கட்டுங்க, ஓரம் கட்டுங்க, ஓரம் கட்டுங்க.
போறேன் அடுத்த மாடு முன்னாடி
மெதுவா தா, மெதுவா தா
பைக்கு வாங்க, சொன்னா கேளுங்க, எந்த பைக் இல்லைங்க.
தா, மெதுவா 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 மெதுவா.
இரண்டாவதாக காரைக்குடி கருங்கல்
மாப்பிள்ள இந்த முன்னாடியே பார்த்து ஓட்ட மாட்டோம்.
போய்ங்க தான், முன்னாடி போங்க தான்.
பதினெட்டாம் குடி மணியா கம்பத்து வெளியா சிங்கிலிப்பட்டி முருகனா
முன்னாடி முன்னாடி
சமுதாய நலச்சங்கத்தின் சார்பாக முதலாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், பதினெட்டாங்குடி மணி அஜித் ஓற்றமார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை ஒன்றியம் சாக்கோட்டை நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் காரைக்குடி கருப்பண்ண சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி அட்வான்ஸ் வச்சிருக்க மாறு பிடிக்கிறாங்க.
இந்த போய் கொஞ்சம் போய்ங்க, போய்க்கலாம் போய்க்கலாம். நிப்பாட்டி நிப்பாட்டி
தற்பொழுது இரண்டாவதாக Virudhunagar Karikkarai member Matheeswaran S K R K G F நண்பர்கள் செல்வ நேந்தல் ஏஎன்ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக.
நிப்பாட்டி நிப்பாட்டி இங்கே நிப்பாட்டு. இருங்க தா, இருங்க தா. தான் மெதுவா மெதுவா விடு, விடுங்க விடுங்க. இந்த நாலாம் மாடி விடுங்க, நாலாம் மாடை விடுங்க சார். நிப்பாட்டுங்க, நாலாம் மாடை விடுங்க. அஞ்சாம் மாடை போயிடும். காமிச்சிட்டு முன்னாடி போயிடலாம். அங்கிட்டு போவோம், அந்த சைடு போவோம். ஏ தள்ளியா
எங்கிட்டாச்சும் ஒரு புக்கிட்டாங்கயா.
நல்லா.
முன்னாடி வண்டி எடுக்க முன்னாடி வர வண்டி
ஐயோ என்ன இப்படி வரீங்க? போய்ங்க போய்ங்க. கயிறை நம்ம கழுத்தில் போட்டுருவாங்க போல. போய்ங்க போய்ங்க.
இந்தா போய்க்கிந்தா முன்னாடி போய் இதுவும் ஆஃப் போய்க்கிந்தா.
அம்மா ஓரமா நின்னுக்கிறீங்க, ஓட்டிக்கிறீங்க சாரதிகள்.
எதிர்பார்க்காத ரிசல்ட் தான். ஆ ஓகே, முன்னாடி போயிருங்க.
சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை ஒன்றிய விழா மேடைக்கு வந்திருக்கிற சாக்கோட்டை பிரபஞ்ச நம்பலம் அவர்களை விழா மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். பார்க்கிறோம். முதலாவதாக மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட ஸ்ரீ புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக காவல்துறை இன்ஸ்பெக்டர் சிவபாலன். ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி மணி அஜித்.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய்.
இரண்டாவதாக விருதுநகர் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். ஒன்னு ரெண்டு மாடு தனியா, மூணாவது மாடு தனியா. எஸ்கேஆர் kgf நண்பர்கள் செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக.
கொஞ்சம் முன்னாடி, கொஞ்சம் முன்னாடி, கொஞ்சம் முன்னாடி.
மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஒன்றியம் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக. வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க, கார் லேசா போங்க. ஓட்டிக்கிறங்க. ஐம்பதாயிரத்தி ஒண்ணு. ஒன்னு ரெண்டு மாடு தனியா.
ஆ
இன்ஸ்பெக்டர் சிவபாலன் அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக திருசுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக இணைந்து மூன்றாவதாக சாக்கோட்டை ஒன்றியம் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. கவனம் கவனம் கவனம், பைக்கு பைக்கு அஜித் பைக்கு கவனம்.
போட்டிருந்தியல்ல, போச்சியா? போய்க்க போய்க்க போய்க்க.
அண்ணே இந்த கம்மாக்கரை நிப்பாட்டி இருக்க பைக்கு வேணுங்கன்னா எடுத்துக்கிறீங்க.
என்ன அவ்வளோ தூரம் தப்பு பண்ணுது?
மீண்டும் முதலாவதாக டி புதுப்பட்டி,
நியூஸில் வந்து சன் டிவியில்.
இரண்டாவதாக விருதுநகர் கறிக்கடை மெம்பர் மாரீஸ்வரன் செல்வன் என்பர் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர்
ம்
என்ன போய்க்க மாடு போய்க்க
வண்டியெல்லாம் நிப்பாட்டிடுங்க. ஆள்காரு விட்டுருக்கு அங்கிட்டு வண்டியை
மொத மாடு வீடியோ எடு, மொத மாடு வீடியோ.
முதலாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், இரண்டாவதாக செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக விருதுநகர் கறிக்கடை மெம்பர் மாரீஸ்வரன் எஸ்கேஆர் கேபிஎஃப் நண்பர்கள்.
போ போ மொத மொத மாடு.
போயிரு, வீடியோல போயிரு போயிரு. ஓட்டு மணி போடு இங்க இருக்க ஓட்டியா ஓட்டு முருகன் போடு இங்க இருக்கல.
நிப்பா நிப்பா நிப்பாட்டிக்க. போய்க்க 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 போய்க்க. ஓரங்கட்டு ஓரங்கட்டு. நிப்பா நிப்பாட்டு, திரும்பி முன்னாடி போவோம்.
தெல்லையா தெல்லையா பாப்பா
போய்க்க போய்க்க.
விளைவிக்குங்க பார்வையாளர் விளைவிக்குங்க. மூணு வண்டி வந்திருக்கு, ஒரு வண்டி வர சொல்லுங்க.
சைடில் நிப்பாட்டுங்க.
நான்காவதாக K Pudupatti K Ambal மீனிக்கந்தா S S R Nandan S K T Guna Vambarampatti.
சைடில் நிப்பாட்டு, சைடில் நிப்பாட்டுங்க சொல்கிறேன். ஏய் போய்க்க போய்க்க போய்க்க.